எப்படியாவது இந்த குமாருக்கு அரசியை கல்யாணம் பண்ணி வச்சு இந்த பாண்டியனோட குடும்பத்தை பழி வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருந்த சக்திவேலோட ஆட்டத்துக்கு இந்த பாண்டியனும் முத்துவேலுமே சேர்ந்து ஒரு முடிவு கட்டினது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வீட்டுல அரசினால நடந்த பிரச்சனையில பாண்டியன் வந்துட்டு எதுவுமே சொல்லாம அமைதியா வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போறாரு. தடுக்கிற பாண்டியனோட பசங்களும் வந்துட்டு எங்கப்பா போறீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. ஒரு முக்கியமான வேலையா போறேன், அரசி விஷயமா தான் போறேன், நான் எங்க போறேன்னு சொல்லி கேட்காதீங்க, வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து எங்க போறேங்கிற விஷயத்த சொல்லாமே கிளம்பி போயிடுறாரு. அப்பா மறுபடியுமே என்ன கோபமா தான் இருப்பார் போல, கோபம் தீராதனால தான் நம்ம மேல கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போறாரு போல அப்படின்னு சொல்லி அரசி வந்து தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அரசிக்கு வந்து கல்யாணம் பண்ண போறாங்க அப்படிங்கிறது வந்து அரசிக்கு இன்னும் தெரியவே இல்லை, வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியல. பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே வந்து தனியா பேசி இந்த முடிவெல்லாம் எடுத்திருக்காங்க. இதனால பாண்டியனுமே வந்துட்டு அவங்க அக்கா உமையால பார்த்து அரசியோட பிரச்சனை எல்லாம் சொல்லி அவங்களோட பையனுக்கே வந்துட்டு அரசியை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சாங்க. இது எதுவுமே தெரியாம பாண்டியன் எங்க போறாருன்னு தெரியாம பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருமே குழப்பமா இருக்காங்க. இங்க வீட்லயுமே கோமதி வந்துட்டு அடுத்த கட்டமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோமதியுமே வந்துட்டு எதுவுமே சொல்லாம வீட்டை விட்டு வெளியே கிளம்புறாங்க. மறுபடியுமே தடுக்கிற பாண்டியனோட பசங்க வந்துட்டு இப்பதான் அப்பா எங்க போயிருக்காரு சொல்லாமே கிளம்பி போறாரு, இப்ப நீங்களும் கிளம்புறீங்க, எங்க தாமா போறீங்க எல்லாரும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பாண்டியனோட பசங்களுமே கேக்குறாங்க. ஒரு பக்கம் பாண்டியன் வெளியே கிளம்புறப்ப வழக்கம் போல சக்திவேல் வந்து வம்பளுக்க ஆரம்பிச்சிட்டாரு. சும்மாவே பாண்டியனை வந்து பார்த்தா சக்திவேல் வந்து ஏதாவது இல்லாத போலதெல்லாம் சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாரு. இப்ப வம்பளுக்கிறதுக்கு நிறையவே காரணம் இருக்கிறதால குமார நிப்பாட்டி வச்சுக்கிட்டு சக்திவேல் வந்து பாண்டியனை வீட்டுக்கு வெளியே வந்ததுமே வம்பளுக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னமோ மான ரோசம் கௌரவம் பத்தி பக்கம் பக்கமா பேசுவாங்க, இன்னைக்கு அதெல்லாம் எங்க போயிருச்சுன்னே தெரியல. சும்மா ரோசப்பட்டு வீட்டை விட்டு கோச்சிட்டு போனா மட்டும் போதுமா, ஒரு நைட்டு போய் இருந்துட்டு திரும்பி காலையில வந்தாச்சு, இது பேர் தான் ரோசமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து பாண்டியனை அவமானப்படுத்திட்டு இருக்காரு. சக்திவேல் இப்படி எல்லாம் அவமானப்படுத்துறதை பார்த்து பழனிக்கே வந்து அவங்க அண்ணன் மேல கோவம் வருது. கோவத்தோட அடிக்க போற பழனியை தடுக்கிற பாண்டியன் வந்துட்டு அவங்கள விட்டோம்னா என்ன எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இப்படி தான் பேசிட்டு இருப்பாங்க, அவங்களுக்குலாம் நம்ம வந்து ஒவ்வொரு வாட்டி போய் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது, வாடா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பழனியை கூப்பிட்டு போயிடுறாரு. பின்னாடியே வர கோமதியுமே வந்துட்டு நான் எங்கேயும் போல, எங்க அண்ணங்க வீட்டுல தான் போய் பேச போறேன், எங்க அண்ணன் தான் போய் நான் கேள்வி கேட்க போறேன், தயவு செய்து யாரும் என்ன தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கோமதியுமே வந்து கோவமா கிளம்புறாங்க. கோமதியை தடுக்கிற கதிருமே வந்துட்டு நேற்று நைட்டு நடந்ததெல்லாம் பார்த்தேலமா, உங்க அண்ணங்க வந்து எப்படி எல்லாம் அசிங்கப்படுத்திட்டு போனாங்க, இதுக்கப்புறம் போய் அவங்க கிட்ட நீங்க நியாயம் கேட்க போறீங்களா, அவங்கள்ட்ட இருந்து எந்த பதிலும் உங்களுக்கு கிடைக்காது, அவங்க மறுபடியுமே வந்துட்டு இந்த பிரச்சனையை பெருசாக்கி அவமானப்படுத்த தான் பார்ப்பாங்க, இது ஊருக்குள்ள யாருக்குமே தெரியாம இருக்கு, நம்ம போய் இப்ப பிரச்சனை பண்ணோம்னா அது ஊர்ல இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிரும், எதுக்குமா தேவையில்லாத வேலை, அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாமா, பேசாம வீட்டுல இருங்க அப்படின்னு சொல்லி கதிருமே சொல்லி பாக்குறாரு. என்னதான் கதிர் மத்த பசங்க எல்லாருமே தடுத்தாலுமே வந்து கோமதிக்கு நல்லாவே தெரியுது, கண்டிப்பா சக்திவேலும் குமாரும் இதுக்கப்புறம் அமைதியா இருக்க மாட்டாங்க, மறுபடியுமே வந்து ஏதாவது பிரச்சனை பண்ண தான் பார்ப்பாங்க. இப்ப பாண்டியன் வேற அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. கல்யாணம் நடக்கிற சமயத்துல வந்து இவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணி கல்யாணம் நின்றுச்சுன்னா அது இன்னுமே அவமானமா போயிடும். அதனால இதுக்கப்புறம் அரசி வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா அதுல நம்ம வந்து முத்துவேல தான் உள்ள இழுத்து விடணும். முத்துவேல அண்ணனை மட்டும் வச்சு பேசிட்டோம்னா அதுக்கப்புறம் பிரச்சனை பெருசாகாது, எந்த பிரச்சனை வந்தாலுமே அண்ணனே பாத்துக்கும் அப்படி சொல்லி யோசிக்கிற கோமதி வந்துட்டு நான் சண்டை போடலாம் போல, எங்க அண்ணன் கிட்ட பேச தான் போறேன், நீங்க வேணா கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரி சரவணன் கூப்பிட்டுட்டு கோமதி வந்து முத்துவேல் வீட்டுக்கு வெளியே நின்று அவங்க அண்ணனை கூப்பிட்டு இருக்காங்க. வெளியே வர சக்திவேல் வந்துட்டு முடிஞ்சு போன உறவை மறுபடியுமே புதுப்பிக்கிறக்காக கிளம்பி வந்திருக்கிறியா, உன்னை யார் இங்க வர சொன்னது, நைட்டு அவமானப்பட்டதெல்லாம் பத்தாதா, மறுபடியும் காலையில வந்து அவமானப்பட போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை வம்பிழுத்தது பத்தாம இப்ப கோமதி கிட்டயுமே மறுபடியும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. வீட்டுக்கு வெளியே நடக்கிற பிரச்சனையை பாக்குற முத்துவேலுமே வந்து வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாரு. என்ன நடக்குது, ஏன் இங்க வந்திருக்க அப்படின்னு சொல்லி கோமதி கிட்டயுமே கேட்கிறாரு. எனக்கு தெரியும், நான் வந்து உங்களுக்கு நிறைய துரோகம் பண்ணிட்டேன், உங்களை ஏமாத்திட்டு வந்து நான் பாண்டியனை கல்யாணம் பண்ணிட்டேன், உங்களுக்கு அந்த கோவம்லாம் என் மேல இருக்குங்கிறதெல்லாம் தெரியும், அதுக்காக அப்படி சொல்லி கோமதி பேச ஆரம்பிக்கிறப்ப வந்து முத்துவேல் வந்துட்டு அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, நீ என் தங்கச்சி கிடையாது, நான் உனக்கு ஒன்னும் அண்ணனும் கிடையாது, 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்து போன விஷயத்தெல்லாம் இப்ப பேசிட்டு இருக்காத, இப்ப நீ எதுக்காக வந்திருக்கியோ அதை மட்டும் பேசு அப்படி சொல்லி கோவமா தான் இருக்காரு. சரி நான் வந்த விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போறேன், இதுக்கப்புறம் அரசி வந்துட்டு உங்க வீட்டுக்கு எந்த பிரச்சனைக்குமே வராது, அதே மாதிரியே குமார்னால வந்து அரசிக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது, அதுக்கு நீங்க தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி போய் முத்துவேல் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற சக்திவேல் வந்துட்டு ஆரம்பத்துல இருந்தே என்னமோ எல்லா பழியுமே வந்துட்டு என் பையன் மேலேயே போட்டு இருக்கிறீங்க, உன் பொண்ணு மேல மட்டும் எந்த தப்புமே கிடையாதா? நேத்து என்னடானா உன் பசங்க வந்து என் பையனை போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க, இப்ப என்னமோ நீ வந்துட்டு என் பையன் மேல தான் எல்லா தப்பு இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற, ஃபர்ஸ்ட் உங்க வீட்டு பொண்ணை நீ கண்டிச்சு வை, அதுக்கப்புறம் வந்து எங்க கிட்ட எல்லாம் பேசு அப்படின்னு சொல்லி சக்திவேல் வந்து மறுபடியும் கோமதி கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. நான் அரசு கிட்ட எல்லாம் சொல்லி வச்சிட்டேன், இதுக்கப்புறம் அரசி வந்து என்ன நடந்தாலுமே பேசாதுன்னு சொல்லி அவங்க அப்பா மேலேயும் என் மேலேயும் சத்தியம் பண்ணிருச்சு. இதுக்கப்புறம் நீங்களா வந்து பேசினாலுமே கூட அரசி பேசாது, இருந்தாலுமே சொல்லிட்டு போறேன், இனிமேல் குமார் மூலியமா அரசிக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது, அரசி வாழ்க்கையை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படி சொல்லிட்டு கோமதி வந்துட்டு ஒரே பிடிவாதமா வந்து முத்துவேல்கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. கோமதி சொல்ற விஷயத்தெல்லாம் கேள்விப்படுற முத்துவேலுமே வந்துட்டு இதுக்கப்புறம் குமார்னால எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, நான் கொடுத்த வாக்க திரும்ப வாங்க மாட்டேன், நான் சொன்னா சொன்னது மாதிரி இருப்பேன், அந்த பேச்சை மீற மாட்டேன், இனிமேல் குமார்னால உங்க வீட்டு பொண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, உங்க வீட்டு ஆளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அப்படி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த முழு பொறுப்பையும் நான் ஏத்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு முத்துவேல் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்ததுமே சக்திவேலுக்கும் குமாருக்கும் என்ன பண்றதுனே தெரியல. என்னன்னே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, இவங்க எல்லாம் ஒரு ஆளு சொல்லிட்டு இவங்களுக்கு போய் நீங்க ஏன் வாக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க, இவங்களுக்கு பயந்துட்டு நம்ம அமைதியா இருக்க முடியுமா, இவங்க மட்டும் நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு துரோகம் பண்ணிருக்காங்க, ராஜினால கோமதினால நம்ம எவ்வளவு அவமானப்பட்டிருக்கிறோம், என்னமோ அரசியை கூப்பிட்டு படத்துக்கு போனதை இவ்வளவு பெரிய விஷயமாக்கி என் பையனை பிடிச்சி அடிச்சு இன்னைக்கு இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க, அப்பெல்லாம் நம்ம பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சிருந்தா எவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலை ஏத்தி வர மாதிரி சக்திவேல் பேசிக்கிட்டு இருக்காரு. கோமதி பக்கம் நியாயம் இருக்கு, எல்லா தப்புமே குமார் மேல இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிற முத்துவேல் வந்துட்டு பேசாம இரு சக்தி, இனிமேல் உன் பையன் வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனைக்கு போக கூடாது, நான் கோமதிக்கு வாக்கு கொடுத்துட்டேன், அதனால வந்துட்டு இனிமேல் எந்த பிரச்சனைக்குமே போக கூடாதுன்னு சொல்லிட்டு கோமதி முன்னாடி நிக்க வச்சே சக்திவேல் குமார் ரெண்டு பேருமே வந்து முத்துவேல் மிரட்டி விட்டுறாரு. உங்க வாயால சொல்லியிருக்கீங்க, உங்க வாக்கு நான் நம்புறேன், இதுக்கப்புறம் வந்துட்டு குமார்னால எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு நான் நம்புறேன், இனிமேல் எது வந்தாலும் நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கோமதி வந்து மொத்த பிரச்சனையுமே வந்து முத்துவேல் ஒப்படைச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற சக்திவேலுக்கு முத்துவேல் மேல பயங்கரமான கோவம் வருது. இன்னும் கொஞ்ச நாள் மட்டும்னா அப்படியே போய் அண்ணன் பாண்டியன் குடும்பத்தோட சேர்ந்துரும், ஏற்கனவே நம்ம வீட்டுல இருக்க எல்லாருமே மட்டும் அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு சப்போர்ட்டா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு மேலேயே அண்ணனுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்காம விட்டோம்னா அதுக்கப்புறம் அண்ணன் பாண்டியன் குடும்பத்தோட சேர்றதை யாருனாலுமே தடுக்க முடியாது, அதுக்கப்புறம் நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது எல்லாமே வேஸ்டா போயிடும், என்ன நடந்தாலுமே சரி நீ பாண்டியனோட மக அரசியை தான் கல்யாணம் பண்ணணும், எனக்கு சம்பந்தியா அந்த பாண்டியன் தான் வரணும், அந்த பாண்டியன் நான் கொடுமைப்படுத்தணும், இது எல்லாமே உன் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் முத்துவேல் வான் பண்ணியுமே வந்துட்டு சக்திவேல் வந்து குமாருக்கு மறுபடியும் இதே ஐடியாவை தான் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் முத்துவேல் வந்துட்டு குமாருக்கு பொண்ணு பார்க்க சொன்னேல, பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு, நாளைக்கே நம்ம மதுரைக்கு போறோம், நானுமே வந்துட்டு அந்த வரனை தள்ளி போலான்னு தான் பார்த்தேன், பொண்ணு படிச்சுட்டு இருக்குன்னு சொன்னாங்க, சரி காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் கூட கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு பார்த்தேன், நடக்கிற பிரச்சனை எல்லாம் பாக்குறப்ப குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்ற முத்துவேலுக்கு சொன்னதுமே சக்திவேலுக்கும் குமாருக்கும் அடுத்து என்ன பண்றதுனே புரியல. ஆரம்பத்துல இருந்தே பிடிவாதம் இருந்த சக்திவேலுக்கும் குமாருக்கும் முத்துவேல் இப்படி ஒரு வார்த்தை சொன்னதுமே அடுத்து என்ன பண்றது புரியாம ரொம்பவே சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காங்க. என்னன்னே சொல்றீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல, குமார் என்னோட பையனை, என் பையன் மேல எனக்கு அக்கறை இருக்காதா, பொண்ணு பார்த்து முடிச்சுட்டு இவ்வளவு தூரம் நடந்திருக்கு எதுவுமே சொல்லாம கடைசி நேரத்துல இந்த பிரச்சனையை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ஆரம்பத்துல இருந்தே என்கிட்ட சொல்ல மாட்டீங்களானே அப்படி சொல்லிட்டு குமாருக்கு சப்போர்ட் பண்ணி சக்திவேல் வந்து முத்துவேல் எடுத்து கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. நடக்கிறதெல்லாம் பாக்குற மாதிரி வந்துட்டு உங்க அண்ணன் உங்க பையனுக்கு பொண்ணு பார்க்கலனாலும் அவர் கூட சண்டை போடுறீங்க, பொண்ணு பார்த்தாலும் சண்டை போடுறீங்க, இப்படிப்பட்ட பையனை பெத்து வச்சுட்டு அந்த பையனுக்கு பொண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயம், அப்படி உங்க அண்ணன் பொண்ணு பார்த்திருக்காருன்னா கண்டிப்பா நல்ல பொண்ணா தான் பார்த்திருப்பாரு, அந்த பொண்ணு என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தெரியல, குமார் கூட வந்து கல்யாணம் பண்ணிட்டு என்னென்ன கஷ்டத்தை அனுபவிக்க போகுதுன்னு தெரியல, இவனுக்குலாம் கல்யாணம் ஆகாம இருக்கிறதா நல்லது அப்படி சொல்லிட்டு மாறியே வந்துட்டு குமார் அசிங்கப்படுத்துற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. இப்படி சுத்தி இருக்கிற எல்லாருமே சக்திவேல் குமார் மேல வந்து தப்பா பேசுறது முத்துவேலுக்கு நல்லா தான் புரியுது. உங்க ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு, அதனாலதான் உங்களை எல்லாருமே திட்டுறாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு என்ன நடந்தாலுமே சரி நாளைக்கு நம்ம மதுரைக்கு போறோம், அந்த பொண்ணை போய் பார்க்க தான் போறோம், தேவையில்லாம இந்த அரசியல் வாழ்க்கையில போய் எந்த பிரச்சனையும் பண்ணிடக்கூடாது, இதுக்கப்புறம் நீ அரசியல் நினைச்சே பார்க்க கூடாது அப்படி சொல்லிட்டு முத்துவேல் வந்து கடைசியா வான் பண்ணிட்டு சக்திவேலையும் குமாரி திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. பாத்தீங்களாப்பா பெரியப்பா என்னெல்லாம் சொல்லிட்டு போறாரு, இதுக்கப்புறம் கண்டிப்பா அரசியை நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது, நம்ம போட்ட திட்டம் எல்லாமே வேஸ்ட் தான், அரசி வேற அவங்க அப்பா அம்மா மேல சத்தியம் பண்ணிருச்சு, அதனால இதுக்கப்புறம் கண்டிப்பாவே அது பேசாது அப்படி சொல்லிட்டு குமார் என்னமோ உண்மையாவே அரசியை விரும்பின மாதிரி வருத்தப்பட்டு இருக்கிறாரு. ஆரம்பத்துல இருந்து பேசாம அந்த பிள்ளைய நீ படத்தை கூட்டு போயிட்டு இவ்வளவு ஒரு பிரச்சனை வர அளவுக்கு நீ ஃபேஸ் பண்ணிட்ட, இதுக்கப்புறமா அந்த பிள்ளை உங்ககிட்ட பேசான்னு சொல்லி நீ நினைச்சிட்டு இருக்கிற, நீ போய் பேசினா மறுபடியும் அந்த பிள்ளை உன்கிட்ட பேசிரும், நீ ஒன்னும் கவலைப்படாதடா அப்படி சொல்லிட்டு குமாருக்கு வந்துட்டு சக்திவேல் வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வீட்டுக்குள்ள போற கோமதி வந்துட்டு அரசியோட போன் அடிச்சதை பார்த்ததுமே என்ன மறுபடியும் குமார் தான் கூப்பிடறானா அப்படி சொல்லி போன் எடுத்து பாக்குறாங்க. அப்ப அரசியோட ஃப்ரெண்டு வந்து போன் பண்ணி அரசி இன்னைக்கு காலேஜுக்கு வரலையா அப்படி சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் கோமதி வந்து எல்லா உண்மையுமே வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடி உடைச்சிடறாங்க. இனிமேல் அரசி காலேஜுக்குலாம் வராது, இனிமேல் அரசியை தேடி எங்கள்கிட்ட போன் பண்ணாதீங்க, வீட்டுக்குலாம் வராதீங்க அப்படி சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறப்ப போனை கட் பண்ணிடுறாங்க. இதனால டென்ஷன் ஆகிற மீனா ஒரு ராஜீவ் வந்துட்டு குமார் பண்ண பிரச்சனைக்காக ஏன் அரசியோட படிப்பை நிப்பாட்டிட்டு இருக்கீங்க, இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்கு, அது காலேஜாவது முடிச்சிட்டுமே ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு மீனா ராஜி ரெண்டு பேருமே வந்து அரசிக்கு சப்போர்ட் பண்ணி கோமதி எடுத்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நடந்த வரைக்கும் அவமானப்பட்டது எல்லாமே போதும், அரசி என்னோட பொண்ணு, அரசிக்கு எது நல்லது கெட்டதுன்னு பாக்குறதுக்கு எனக்கு தெரியும், இந்த விஷயத்துல நீங்க ரெண்டு பேருமே வந்து அரசிக்கு சப்போர்ட் பண்ணி யாருமே பேச வேண்டாம் அப்படி சொல்லி கோமதி வந்து வீட்டுல இருக்க எல்லாருமே அமைதிப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கதிர்க்கும் செந்திலுக்குமே கூட இந்த முடிவுல சுத்தமா விருப்பமே இல்ல. குமாரன் தான் ஆரம்பத்துல இருந்தே அரசியை ஏதாவது சொல்லி ஏமாத்திருப்பான், அரசி மேல எந்த தப்புமே இருந்திருக்காது, இந்த குமார் பண்ண தப்புக்காக அரசியோட படிப்பை நம்ம ஏன் நிப்பாட்டணும் அப்படி சொல்லிட்டு கதிருமே போய் அவங்க அம்மாவை எடுத்து கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அப்பதான் வந்து கோமதி எல்லா உண்மையுமே உடைக்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே உங்க அப்பாவோட அக்கா உண்மையாளோட பையனுக்கு வந்துட்டு அரசியை பொண்ணு கேட்டு கடைக்கு வந்திருக்காங்க. இந்த விஷயம் செந்திலுக்கே தெரியும். அந்த விஷயத்தை சந்தோஷமா வீட்டுல சொல்லான்னு வந்த உங்க அப்பாவுக்கு அரசி இவ்வளவு பெரிய இடியை தலையில இறக்கிருச்சு. அப்ப கூட வந்துட்டு அந்த உமையாளோட வீட்டுக்காரர்கிட்ட என் பொண்ணு காலேஜ் படிக்கணும், வேலைக்கு போகணும், அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாண பேச்சே எடுக்க முடியும் அப்படி சொல்லி அவ்வளவு நம்பிக்கையா வந்துட்டு அரசியை பத்தி பேசிட்டு வந்தாரு. ஆனா வீட்டுக்கு வந்து அடுத்த நிமிஷமே எல்லாமே மாறி போச்சு. என்கிட்ட கூப்பிட்டு உங்க அப்பா சொல்லிட்டாரு, அரசிக்கும் சதீஷுக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது, நீங்க தேவையில்லாம அரசிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அரசியை படிக்க வைக்கணும், வேலைக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருக்காதீங்க, இது எல்லாமே உங்க அப்பாவோட முடிவு தான். ஏற்கனவே உங்க அப்பா வந்து இந்த அளவுக்கு மனசு உடைஞ்சு போயிருக்காரு, அவர் மனசை இன்னுமே காயப்படுத்தணும், அவர் நிரந்தரமா இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கேள்வியெல்லாம் போய் உங்க அப்பா கிட்டே கேளுங்க அப்படி சொல்லிட்டு கோமதி வந்து ஒட்டுமொத்த உண்மையுமே பாண்டியனோட பசங்க முன்னாடி உடைச்சிடறாங்க. இதை கேட்டதுமே வீட்டுல இருக்க எல்லாருமே சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அரசிக்கு அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியல. தேவையில்லாம இந்த சோனியா பேச்ச கேட்டுக்கிட்டு குமார நம்பி போனதுக்கு இன்னைக்கு நம்ம படிப்பு போனது இல்லாம கடைசியில் நமக்கு கல்யாணமும் பண்ணி வைக்க போறாங்களே அப்படி சொல்லி அரசி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற சோனியா வந்து உடனே இந்த விஷயத்தை போன் பண்ணி சக்திவேல் கிட்ட சொல்லிடுறாங்க. நீங்க போட்ட திட்டம் எல்லாமே வேஸ்ட் ஆக போகுது, அரசிக்கு வந்து கல்யாணம் பண்ண போறாங்க, அந்த பாண்டியனோட அக்கா பையன் சதீஷுக்கு வந்து அரசியை கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களாம், இப்பதான் வந்து இந்த விஷயத்தையே சொல்றாங்க அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து வீட்டுல நடக்கிற விஷயத்தை அப்படியே சக்திவேல் கிட்ட போட்டு விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் சோனியா வந்து சக்திவேல் கிட்ட போன்ல பேசியிருந்ததை மீனா பாத்துறாங்க. அப்ப இந்த வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த சோனியா தான். இந்த அரசி வாழ்க்கையை கெடுக்கிறதுல அவங்களுக்கு என்ன சந்தோஷம் இருக்குன்னே தெரியல. நம்ம மட்டும் இப்ப போய் இந்த உண்மையை வீட்டுல சொன்னா பிரச்சனை ரொம்பவே பெருசாயிரும், பழனி மாமாவோட வாழ்க்கை தான் பாதிக்கும். இதனால இவங்க என்னதான் திட்டம் போட்டாலுமே கண்டிப்பா அந்த கல்யாணத்தை நடத்த விடாம நம்ம தான் பாத்துக்கணும் அப்படி சொல்லி மீனாமே ஒரு பக்கம் முடிவு பண்ணிடுறாங்க. பாண்டியன் வீட்டுல இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்களா? ஒருவேளை பாண்டியன் முத்துவேல் ரெண்டு பேர் சேர்ந்து தான் அந்த முடிவு எடுத்திருப்பாங்களோ, அதனாலதான் அண்ணன் வந்து திடீர்னு ஒரு பொண்ணை பார்த்து நாளைக்கு நம்மளுக்கு பொண்ணு பாக்குற கூட்டு போறாரோ அப்படி சொல்லிட்டு சக்திவேல் வந்து சம்பந்தமே இல்லாத மாதிரி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன நடந்தாலுமே சரி, நாளைக்கு நம்ம பொண்ணு பாக்கறதுக்கு மட்டும் போயிடக்கூடாதுடா, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மட்டும் இங்க வந்தா என்ன இந்த பிரச்சனை பண்ணி அரசிக்கு எப்படியா அந்த கல்யாணத்தை நடக்க விடாம தடுத்தரணும், என்ன நடந்தாலுமே சரி நீ தான் அரசியை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நிமிஷம் வரைக்குமே வந்து சக்திவேல் வந்து குமாருக்கு எப்படிதான் இந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்குறதுங்கிறத மட்டும் தான் ஐடியாவா கொடுத்துட்டு இருக்காரு. இந்த அரசிக்கு பாண்டியனோட அக்கா பையன் சதீஷை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களோ இல்லையோ, இந்த சக்திவேல் சுகன்யா திட்டம் போட்டபடி குமார் மட்டும் அரசியை கல்யாணம் பண்ண விடாம இந்த மீனாவும் பாண்டியனோட பசங்களும் சேர்ந்து இந்த அரசியோட வாழ்க்கையை காப்பாத்தி இந்த குமாருக்கும் சுகன்யாக்கும் ஒரு தக்க பதிலடி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.